Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் முரட்டாட்டமான இருதயத்தை குறித்து பார்த்துட்டு இருக்கோம்ல. அந்த முரட்டாட்டமான இருதயத்தும் நம்ம கிட்ட இருக்குதான்னு எப்படியெல்லாம் அறிந்து கொள்ளலாம் என்கிற வசனங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது காரியம், இன்றைக்கு என்ன காரியத்தை பார்க்க போகிறோம் என்றால், நம்மளுடைய இருதயத்தை செவ்வப்படுத்தணும். நம்ம இருதயத்தை செவ்வப்படுத்தணும்னா நம்மளுடைய இருதயம் முரட்டாட்டமான காரியங்களை தான் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இதற்கு ஆதாரமாய் சங்கீதம் எழுபத்தி எட்டாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கலகமும் உள்ள சந்ததியாகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாதபடிக்கு இவைகளை கட்டளையிட்டிருக்கிறார். உனக்குள்ளே முரட்டாட்டமான இருதயம் இருக்குமானால் நம்மளுடைய இருதயத்தை செவ்வைப்படுத்த முடியவே முடியாது, ஒரு நிலைப்படுத்தவே முடியாது, ஒருமுகப்படுத்தவே முடியாது. ரெண்டாவது, தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளவும் முடியாது. அப்போ எது நம்மளை தடுக்கிறது என்றால் நம்மளுடைய இருதயம் சரியில்லை. ஆண்டவருக்கு ஆண்டவரோடு நம்மளை ஆண்டவருடைய இருதயத்தோடு நம்மளுடைய இருதயத்தை இணைந்து நடக்க வைக்கிறதுக்கு ஏதாவது தடையா இருக்குமானால் நம்மளுடைய இருதயம் சரியில்லைன்னு அர்த்தம். இங்க சொல்லுகிறது, நமக்குள்ளே முரட்டாட்டமான இருதயம் இருக்குமானால் நம்மளுடைய இருதயத்தை செவ்வைப்படுத்தவே முடியாதாம். ரெண்டாவது, தேவனை உறுதியா பற்றி கொள்ள முடியாதாம். இன்னைக்கு நம்ம ஆண்டவரை உறுதியை பற்றி கொள்ளணும்னா நம்ம நம்மையும் அறியாமல் இந்த இருதயம் இருக்குமானால் பற்றி கொள்ள முடியாது. நம்மையும் அறியாமல் இந்த இருதயம் இருக்குமானால் நம்மளுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்த முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்களேன், ஜெபம் பண்ணணும்னு நினைப்பாங்க, தன்னுடைய சிந்தைகள் சிதறாதபடிக்கு ஒருமுகப்படுத்தணும்னு ஆண்டவரே ஆண்டவரேன்னு கேட்பாங்க. ஆனா இருதயம் முரட்டாட்டமா இருந்ததுன்னா எங்கிருந்து ஒருமுகப்படுத்துறதுங்க? ஆண்டவருடைய செயலை செய்யறதுக்கு ஒரு மனமாய் காரியங்களை செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனா முடியாது. ஏன்? முரட்டாட்டமான இருதயம் இருக்கு. அது எந்த நிலைமையிலும் மேனிஃபெஸ்ட் ஆகும். அது மேனிஃபெஸ்ட் ஆகி இருக்கிறத அது கெடுத்துட்டு போயிடும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவருக்குள்ள நம்ம உறுதியா இருக்கணும்னா நம்மளோட இருதயத்தை செவ்வைப்படுத்தணும். நம்ம இருதயம் செம்மைய செவ்வைப்படுத்தணும்னா நமக்குள்ள முரட்டாட்டமான இருதயம் இருக்கக்கூடாது. அப்ப ஆண்டவர் இடத்துல கேட்கலாம், ஆண்டவரே எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எங்களுக்குள்ள எங்களுக்குள் இருக்கிற இந்த முரட்டாட்டம் எங்க இருதயத்தை செவ்வைப்படுத்த விட மாட்டேங்குது அப்பா. அது மட்டும் இல்ல, உங்களை உறுதியை பற்றி கொள்றதுக்கும் அது விட மாட்டேங்குது. எங்களை தயவாய் மன்னிங்க. ஆவியானவரே, எங்க இருதயத்துல உமக்கு பிரியமில்லாத என்னென்ன காரியங்கள், காய்மகரமான காரியங்கள் மறைந்திருந்து செயல்படுகிற முரட்டாட்டங்கள் சுட்டெரிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே சுட்டெரிக்கப்படட்டும். இப்பொழுதே ஆண்டவரே பலன் உண்டாகட்டும். ஆண்டவரே, என் கர்த்தர் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது ஆண்டவரே. அப்பா, இந்த முரட்டாட்டம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. உங்களை நாங்க உறுதியா பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே.
இதை பார்த்துட்டு இருக்க கிரேஸ், நான் ஆண்டவரை உறுதியா பற்றி கொள்றதுக்கு நான் என்ன பண்ணணும்? ரொம்ப நாள் நீங்க ஜெபிச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரை உறுதியா பற்றி கொள்ளணும்னா நம்மளோட இருதய இருதயம் செவ்வையாய் இருக்கணும். நம்ம இருதயம் செவ்வையா இருக்கணும்னா அவருக்கு பிரியமில்லாத முரட்டாட்டம் நம்ம இருதயத்துல இருக்கக்கூடாது. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை சீர்தூக்கி பார்க்க சொல்லுகிறார். எந்த காரியங்கள் கர்த்தருக்குள்ள உங்களை செவ்வைப்படுத்த முடியாமல் இருக்கிறதோ அவைகளை இன்றைக்கே கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய உதவியை கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்பா, எங்களையும் நீங்க செவ்வைப்படுத்துங்க. உம், உம், உம்முடைய வார்த்தையில நாங்கள் உறுதியாய் தரித்திருக்கிற தரிதி தரித்திருக்க உம்மோடு நாங்கள் உறுதியாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க இருதயத்தை செவ்வை பண்ண உதவி செய்யுங்க. முரட்டாட்டம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்துல அது ஒளிந்திருக்க கூடாது இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுதே சுட்டெரிங்க, எங்களை கழுவுங்க, பரிசுத்தமாக்குங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.